கொழும்பு மாநகர சபையின் மேயரை நியமிப்பதில் எடுக்கப்பட்ட தீர்மானம். இலங்கையில் பேருந்து ஓட்டுநர்களை கண்காணிக்க ஏஐயை பயன்படுத்த உள்ள அரசாங்கம். இலங்கையின் அதிவிலை கொண்ட புதிய வாகனங்களுக்கான கேள்வி தொடர்பில் வெளியான தகவல். உர மோசடியில் ஈடுபட்ட பன்னிரண்டு பேர் கைது. புலிகளிடமிருந்து மீட்கப்பட்ட நகைகளை ஆராய மஹிந்த முன்னெடுத்த நடவடிக்கை. தமிழின அழிப்பு நினைவு தூபி கனேடிய தரப்பில் இலங்கை அரசு கடும் ஆட்சேபனை. உள்ளூராட்சி அதிகாரத்தை கைப்பற்ற ரணிலை சந்தித்த எதிர்க்கட்சிகள். கொழும்பு மாநகர சபையின் மேயர் மற்றும் பிரதிமேயரை தேர்ந்தெடுப்பதற்கான வாக்கெடுப்பு ஒன்று அடுத்த மாதம் இரண்டாம் திகதி நடைபெறவுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. உள்ளூராட்சி ஆணையாளர் வாக்கெடுப்பை நடத்த திட்டமிட்டுள்ளார் என தெரிவிக்கப்படுகிறது. உள்ளூராட்சி சபை தேர்தல் முடிவுக்கு அமைய எந்த கட்சியும் ஐம்பது வீதத்திற்கும் அதிகமான வாக்குகளை பெறாமையின் இவ்வாறான வாக்கெடுப்பின் தேவை ஏற்பட்டுள்ளது. அதற்கமைய உள்ளூராட்சி ஆணையாளரினால் நடத்தப்படும் வாக்கெடுப்பில் ஐம்பது வீதத்திற்கும் அதிகமான வாக்குகளை பெறும் ஆளும் தரப்பு அல்லது எதிர்க்கட்சி வேட்பாளர் மேயராக வருவதற்கான வாய்ப்பு உள்ளது என கூறப்படுகின்றது. உள்ளூராட்சி தேர்தலில் தேசிய மக்கள் சக்தியின் கொழும்பு மாநகர சபைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்களுடைய எண்ணிக்கை நாற்பத்தி எட்டு ஆகும். ஐக்கிய மக்கள் சக்தி உட்பட எதிர்க்கட்சிகளின் சார்பில் அறுபத்தி ஒன்பது உறுப்பினர்கள் சபைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் பேருந்து ஓட்டுநர்களை கண்காணிக்கவும் பொது போக்குவரத்தில் ஆசனப்பட்டிகளை கட்டாயமாக்கவும் செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்த உள்ளதாக இலங்கை அரசாங்கம் அறிவித்துள்ளது. இலங்கையில் ஆண்டுதோறும் சராசரியாக மூவாயிரம் பேர் என்ற அளவில் வீதி விபத்துகளினால் இறப்புகள் பதிவாகியிருக்கிறது. இதனையடுத்து அடுத்த ஆண்டு பேருந்துகளில் ஓட்டுநர் கண்காணிப்பு அமைப்புகள் பொருத்தப்பட உள்ளது. அதே நேரத்தில் ஜூன் முதல் பொது போக்குவரத்தில் ஆசனப்பட்டிகள் கட்டாயமாக்கப்படும் என்று போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க கொழும்பில் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். சிறந்த ஓட்டுநர் கலாச்சாரத்தை வளர்ப்பதற்கும் பாதுகாப்பு தரங்களை மேம்படுத்துவதற்குமாக இந்த மாற்றங்கள் மேற்கொள்ளப்பட உள்ளதாக அவர் குறிப்பிட்டார். இதேவேளை கொத்மலையில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை அன்று ஏற்பட்ட விபத்துக்கான காரணம் இன்னும் விசாரிக்கப்பட்டு வருவதாகவும் அமைச்சர் கூறினார். முதற்கட்ட விசாரணைகளில் ஓட்டுநரின் தவறு எதுவும் கண்டறியப்படவில்லை என்றும் ரத்நாயக்க தெரிவித்தார். இறக்குமதி செய்யப்பட்ட வாகனங்கள் அதிக விலையை கொண்டிருக்கின்ற போதும் இலங்கையில் தற்போது புதிய வாகனங்களுக்கான கேள்வி அதிகரித்துள்ளதாக தெரிய வருகிறது. இலங்கை வாகன இறக்குமதியாளர் சங்கத்தினுடைய தலைவர் பிரசாத் மாணக்கி இதனை தெரிவித்துள்ளார். கடந்த மூன்று மாதங்களில் மொத்தம் ஐயாயிரம் வாகனங்கள் நாட்டிற்கு இறக்குமதி செய்யப்பட்டுள்ளன. அவற்றில் அதிக விலையாக இருந்தபோது மூவாயிரத்திற்கும் மேற்பட்ட வாகனங்கள் ஏற்கனவே விற்பனை செய்யப்பட்டுள்ளன. அதே நேரம் சந்தையில் புதிய வாகனங்களுக்கான வலுவான நிலையான தேவை இன்னும் உள்ளதாக மாணக்கி குறிப்பிட்டார். பல நடுத்தர வருமானம் ஈட்டுபவர்கள் தங்கள் நிதி வசதிகளுக்குள் வாகனங்களை கொள்வனவு செய்வதில் ஆர்வம் காட்டுகின்றனர் என்று அவர் தெரிவித்தார். பொலனறுவையில் மோசடி உர விற்பனையில் ஈடுபட்ட பன்னிரண்டு பேர் போலீசாரினால் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
பொலனறுவை ஸ்ரீபுர பிரதேசத்தில் இந்த சம்பவம் நடைபெற்றுள்ளது. ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாவிற்கு விற்பனை செய்யக்கூடிய நூறுக்கும் இருபத்தி ஒரு வீதம் நைட்ரஜன் கலந்த உரத்தினை நூறிற்கும் நாற்பத்தி ஆறு வீதம் நைட்ரஜன் உள்ளடங்கி இருப்பதாக போலி லேபல்களை ஒட்டி ஒரு கும்பல் பொலனறுவை பிரதேசத்தில் விற்பனை செய்து வந்துள்ளது. அவ்வாறு மோசடியாக லேபல் மாற்றப்பட்ட ஒரு மூடை உரம் பதிமூவாயிரத்தி அறுநூற்றி ஐம்பது ரூபாய் வீதம் விற்பனை செய்யப்பட்டுள்ளது. இது தொடர்பான தகவல் கிடைத்தவுடன் பொலனறுவை போலீசார் குறித்த மோசடி உர விற்பனை களஞ்சியத்தை சுற்றி வளைத்தனர். இதன்போது அங்கிருந்து ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஐந்து உர மூட்டைகளும் அதிக விலை பொறிக்கப்பட்டு போலி லேபிள் அச்சிடப்பட்ட பதிமூவாயிரத்தி ஐநூறு உர பைகளும் போலீசாரினால் கைப்பற்றப்பட்டுள்ளதுடன் முகாமையாளர் உட்பட பன்னிரண்டு ஊழியர்களும் சுற்றி வளைக்கப்பட்டு கைது செய்யப்பட்டுள்ளனர். எனினும் சம்பவத்தின் பிரதான சூத்திரதாரி தப்பி சென்றுள்ளார். களஞ்சியசாலை அருகே இரண்டு வீட்டு காணிகளில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த மோசடியுற களஞ்சியசாலை உரிமையாளரின் மூன்று வாகனங்கள் போலீசாரினால் கைப்பற்றப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். இதே நேரம் புலிகள் அமைப்பின் கட்டுப்பாட்டின் கீழ் வடக்கு கிழக்கு பிரதேசங்களில் இருந்த சந்தர்ப்பத்தில் அவர்களினால் சேமிக்கப்பட்ட தங்க நகைகள் தொடர்பில் ஆராய்வதற்கு முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தலைமையில் இராணுவம் ஒரு விசேட நடவடிக்கையை மேற்கொண்டது என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் உதயன் கம்மன்பில சுட்டிக்காட்டினார். மஹிந்த ராஜபக்ஷவின் தலையீட்டால் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு கிளிநொச்சியில் நடைபெற்ற ஒரு கூட்டத்தின் போது இந்த தங்கப் பொருட்கள் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்டவர்களுக்கு வழங்கப்பட்டதாக அவர் கூறினார். இது தொடர்பில் கருத்து தெரிவித்த அவர், புலிகள் அமைப்புடனான யுத்த முடிவின் பின்னர் முழு வடக்கு மாகாணமும் அரசாங்க படைகளின் கட்டுப்பாட்டின் கீழ் வரப்பட்டது. இராணுவத்தினரால் அப்போது கண்டுபிடிக்கப்பட்ட தங்கம் அப்போதைய ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ மற்றும் அவருடைய குடும்பத்தினரின் தனிப்பட்ட பயன்பாட்டிற்காக பெறப்பட்டது என்று சிலர் குற்றம் சாட்டினர். உண்மையில் தங்கப் பொருட்களுக்கு என்ன நடந்தது என்பது குறித்து திகதிகள் மற்றும் ஆதாரங்களுடன் தெளிவான வெளிப்படுத்தல் காணப்படுகின்றது. வங்கிகளில் உள்ள தங்கப் பொருட்களின் ஆவணங்களுடன் தொடர்புடையவர்களை தேடுவதற்காக இராணுவம் ஒரு பெரிய நடவடிக்கையை மேற்கொண்டது. மஹிந்தவின் தலையீட்டால் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு கிளிநொச்சியில் நடைபெற்ற ஒரு கூட்டத்தின் போது இந்த தங்கப் பொருட்கள் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்டவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றன. இதன்போது தங்கம் தொடர்பான ஆவணங்கள் உரியவர்களினால் கொண்டுவரப்பட்டு உறுதிப்படுத்தப்பட்டன. இந்த நடவடிக்கையை நிரூபிக்க தெளிவான ஆவணங்களுடன் ஏராளமான ஆதாரங்கள் இணையத்தில் உள்ளது. உரிமை கோரப்படாத நகைகளை இவ்வாறு இராணுவத்தின் கட்டுப்பாட்டில் இவ்வளவு காலமும் இருந்து வந்தன. இந்த நகைகளை தேர்தலை இலக்கு வைத்து இராணுவத்திடமிருந்து பெற்று போலீசாரிடம் ஒப்படைப்பதற்கான ஒரு நகர்வை தற்போதைய அரசாங்கம் முன்னெடுத்திருந்தது. குறிப்பாக இராணுவமும் போலீசாரும் அண்ணன் தம்பி போன்றவர்கள் என்பதை நினைவில் நாம் கொள்ள வேண்டும். ஆனால் சமூகத்தின் பெரும்பான்மையானவர்கள் இன்னும் மஹிந்த இந்த தங்கத்தை தன்னுடைய நெருங்கிய குடும்ப நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டார் என்று நினைக்கின்றார்கள் என்று கூறியுள்ளார். இனப்படுகொலை குற்றச்சாட்டுகள் மற்றும் கனடாவின் தமிழின அழிப்பு நினைவு தூபியை அமைப்பதற்கு அனுமதி வழங்கப்பட்டமை குறித்து இலங்கை வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் இலங்கைக்கான கனடா உயர்ஸ்தானிகர் எரிக் வோல்ஸிடம் தன்னுடைய கடும் ஆட்சேபனை வெளியிட்டுள்ளார். இலங்கை வெளிவிவகார அமைச்சருக்கு கனடா தூதுவரை அழைத்து வெளிவிவகார அமைச்சர் தன்னுடைய கடும் ஆட்சேபனையை வெளியிட்டுள்ளார். இதுகுறித்து அவர் சமூக ஊடக பதிவில் தெரிவித்ததாவது: ஆதாரமற்ற இனப்படுகொலை குற்றச்சாட்டுகள் அது தொடர்பில் நினைவு தூபியை ஸ்தாபிப்பதற்கு அனுமதி வழங்கியமை குறித்த இலங்கை அரசினுடைய கடும் ஆட்சேபனையை இலங்கைக்கான கனடாவின் உயர்ஸ்தானிகரிடம் இன்று வெளியிட்டுள்ளேன். இலங்கையில் பன்முகத்தன்மை கொண்டே சமூகங்களிடையே தேசிய ஒற்றுமை, தேசிய நல்லிணக்கம் மற்றும் நீடித்த அமைதியை ஏற்படுத்துவதற்கான அரசின் தொடர்ச்சியான முயற்சிகளுக்கு இது தடையாகவும் விளங்கும் சிக்கல்களை ஏற்படுத்தும் எனவும் தெரிவித்தேன் என்று குறிப்பிடுகின்றார். இது குறித்து இலங்கை வெளிவிவகார அமைச்சு தன்னுடைய அறிக்கையில் தெரிவித்ததாவது: இலங்கையில் நடந்த இறுதிப் போர்க்கட்டத்தின் போது இனப்படுகொலை நடந்ததாக கூறப்படும் குற்றச்சாட்டானது தேசிய அல்லது சர்வதேச அளவில் எந்தவொரு நம்பகரமான அதிகாரியினாலும் ஆதாரத்துடன் நிரூபிக்கப்படாததுடன் அவை தவறான தகவல்களை அடிப்படையாக கொண்ட குற்றச்சாட்டுகள் என தொடர்ந்து இலங்கை அரசு வலியுறுத்துகின்றது. இந்த பொய்யான கதையை இலங்கை முற்றிலும் நிராகரிப்பதுடன் கனடாவிற்குள் தத்தமது தேர்தல் ஆதாயங்களுக்காக இவ்வாறு பிரச்சாரம் செய்யப்பட்டுள்ளதாக நம்புகின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஏப்ரலில் கனடாவில் வெளிநாட்டு அலுவல்கள் வர்த்தகம் மற்றும் அபிவிருத்தி திணைக்களம் இலங்கையில் இனப்படுகொலை நடந்ததாக எந்தவொரு கண்டுபிடிப்பையும் கனடா அரசு மேற்கொள்ளவில்லை என்பதை அதிகாரப்பூர்வமாக உறுதிப்படுத்தியது என்றும் குறிப்பிடத்தக்கது என்றும் அதில் வெளிப்படுத்தியிருந்தது. உள்ளூராட்சி மன்றங்களின் கூட்டு நிர்வாகத்தை அமைப்பது குறித்து விவாதிக்க ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன மற்றும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி உள்ளிட்ட பல முக்கிய எதிர்க்கட்சிகளின் தலைவர்கள் நேற்றைய தினம் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை சந்தித்தனர். இந்த நிலையில் எதிர்காலத்தில் ஒத்துழைக்க கொள்கை அளவில் அவர்கள் ஒப்புக்கொண்டதாக தெரிவிக்கப்படுகிறது. ரணில் விக்ரமசிங்க தலைமையில் கொழும்பில் உள்ள அரசியல் அலுவலகத்தில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் இந்த அடிப்படை ஒப்பந்தம் எட்டப்பட்டுள்ளது. அங்கு எடுக்கப்பட்ட முடிவின்படி நிறுவப்படும் உள்ளூராட்சி மன்றங்களுக்கான பெயர் பட்டியலை தயாரிப்பதற்காக அந்தந்த கட்சிகளுடைய பொதுச் செயலாளர்கள் இன்றைய தினம் கூட உள்ளனர். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன சார்பில் நாமல் ராஜபக்ஷ, மஹிந்த யாப்பா அபேவர்தன, ஐக்கிய மக்கள் சக்தி சார்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார, ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி சார்பில் நிமல் ஸ்ரீபால டி சில்வா, துமிந்த திசநாயக்க, பொதுஜன ஐக்கிய முன்னணி சார்பில் அனுர பிரியதர்ஷின யாப்பா, தொழிலாளர் தேசிய முன்னணி சார்பில் பழனி திகாம்பரம், ஜனநாயக மக்கள் முன்னணி சார்பில் மனோ கணேசன், சர்வஜன சக்தி சார்பில் உதயன் கம்மன்பில, இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் சார்பில் ஜீவன் தொண்டமான், புதிய ஜனநாயக முன்னணி சார்பில் அசங்க நவரத்ன ஆகியோரும் கலந்து கொள்ள உள்ளனர். இது தவிர சுகீஸ்வர பண்டார, வீரகுமார திசாநாயக்க, முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களான பிரமத பண்டார தென்னக்கோன், பிரேமநாத்தி தொலவத்த, நிமல் லான்சா, மொஹமட் முசம்மில், ஐக்கிய தேசிய கட்சி தலைவர் வஜிர அபேவர்தன, பொதுச் செயலாளர் தலதா அத்துகோரல, தேசிய அமைப்பாளர் சாகல ரத்நாயக்க உள்ளடங்கலாக எதிர்க்கட்சிகளுடைய பொதுச் செயலாளர்கள் மற்றும் ஒரு சுற்று விவாதங்களை தொடங்க உள்ளதாக ஹரின் பெர்னாண்டோ கூறினார். அனைத்து கட்சிகளும் தேசிய மக்கள் சக்திக்கு எதிரான திசையில் இருப்பதனால் உள்ளூர் நிர்வாக அமைப்புகளில் அனைத்து கட்சிகளும் ஒன்றிணைந்து செயல்பட ஒப்புக்கொண்டுள்ளன என்று ஹரின் பெர்னாண்டோ தெரிவித்தார்.